வணக்கம் நண்பர்களே. நீர் பூதத்துடைய அற்புதங்கள் என்னங்க அற்புதம்? ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ஒரு 20-25 சென்ட் மதிக்கத்தக்க ஒரு இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு நம்ம பிளான் கொடுத்துருந்தோம். அந்த வீடு கட்டப்பட்டு தோராயமாக ஒரு 3-4 வருடங்கள் ஆயாச்சு. அந்த வீட்டுக்கு அவங்க குடி போனதுல இருந்து பெரிய சிரமங்கள் எதுவும் இல்லைனாலும் லைஃப் வந்து ஆவரேஜாக ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு சார், நல்லா இருக்கும். ஒரு வாட்டி எங்கள் வீட்டுக்கு வந்து போங்க, எங்களுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் அமைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, எங்களுக்கு வந்து இடத்த பார்த்துட்டு எங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அது ஒரு 20-25 சென்ட் அப்படின்றதுனால நம்ம திருப்பி அவங்க வீட்டுக்கு டிராவல் பண்ணோம். போயிட்டு அந்த வீட்டில் வடக்கு கிழக்கு நிறைய இடம் விட்டுருந்தோம். அதில் வடகிழக்குல ஆல்ரெடி இருந்த ஒரு தண்ணி தொட்டிக்கு பக்கத்தில் ஒரு 20 அடி அகலம், ஒரு 16 அடி அகலத்தில் ஒரு ஸ்விம்மிங் பூலுக்கு மட்டும் பிளான் கொடுத்தோம். ஸோ அது நம்ம தமிழ்நாட்டுடைய அந்த ரூல், கவர்மெண்ட் ரூல் படி நம்ம அந்த ஸ்விம்மிங் பூல் கட்டிக்க சொல்லி நம்ம ஆலோசனை கொடுத்தோம். கட்டி முடிக்கப்பட்டது. சில மாதங்கள் ஓடிச்சு. திருப்பி இரண்டாவது முறையாக அவங்க கிட்ட இருந்து கால் வந்துச்சு, சார் இன்னொரு முறை நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து போங்க, ஸ்விம்மிங் பூல் கட்டின பிறகு எங்கள் வீட்டில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குது, ஒரு வாட்டி வந்து போங்க, ஸோ இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நிகழுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. சரி என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறுபடியும் செகண்ட் விசிட் அந்த வீட்டுக்கு போனோம். ஸோ அப்போ போகும்போது தான் அவங்க நிறைய விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தொழிலில் வந்து அவங்களுக்கு திடீர்னு ஒரு லாட்ரி அடிச்ச மாதிரி அபரிவிதமான குரோத் அவங்களுக்கு. ஸோ அது எப்படின்னா கூரையை பிடிச்சிட்டு கொட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு கொட்டிடுச்சு. அது அவங்களும் எதிர்பார்க்கல, நமக்கும் அந்த மாதிரி நிகழும் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ அவங்க கேட்டது வடகிழக்குல ஒரே ஒரு ஸ்விம்மிங் பூல் மட்டும் கொடுத்தோம். அதாவது வடகிழக்கு மூலையில நீரை தேக்கி வைக்கக்கூடிய அமைப்பு, தரைக்கு கீழே கட்டக்கூடிய தண்ணீர் தொட்டியை மேலே மூடி இல்லாத ஓப்பன்ல ஒரு தொட்டி மட்டும் தான் கொடுத்தோம். ஸோ அதை வந்து அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அபரிவிதமான செல்வ செழிப்பு, அபரிவிதமான வளர்ச்சி, அபரிவிதமான பண வரவு. ஸோ அந்த அளவுக்கு அவங்க லைஃப்ல மிகப்பெரிய மாற்றத்தை அந்த தண்ணீர் கொடுத்துச்சு. ஓகே, பொதுவாகவே வடகிழக்குல நீர் வச்சுக்கிறது அப்படின்றது வாஸ்து சாஸ்திரத்துல கடைபிடிக்கக்கூடிய ஒரு விதிமுறை. பட் இப்படி வந்து வடகிழக்குல குளம் வைக்கும் போது இவ்வளவு அபரிவிதமான செல்வம் வருமா அப்படின்றது ஸோ எனக்கே மிகப்பெரிய வியப்பாக இருந்த நிகழ்வு இது. சரி, இந்த தண்ணீருக்கும் பணத்துக்கு என்ன தொடர்பு உண்டு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். நீருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. அதே மாதிரி நினைவுகளை கடத்தக்கூடியது வந்து தண்ணீருக்கு மட்டும்தான் அந்த குணம் இருக்கிறது ஒன்று. அதே போல மகாலட்சுமி அம்சமாவே இந்த தண்ணீரை வந்து நம்ம காலங்காலமா பார்த்துட்டு இருக்கிறோம். பூஜைகள்ல இருந்து ஹோமங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே இந்த நீருக்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ அப்படிப்பட்ட நீரை கரெக்டா வடகிழக்குல பெரிய அளவுல குவான்டிட்டி வந்து ஒரு 5000-10,000 லிட்டரு வெளிப்புற திறந்த அமைப்பாக வைக்கும் பொழுது அதனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருந்ததை பார்த்து ஸோ நானும் வியந்தேன். ஸோ இந்த தகவலை என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு இந்த தகவலை நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இதை முயற்சித்து பாருங்கள். நன்றி.